நம்மளாம் ஹோட்டலுக்கு போனால் நிறைய பேர் ஆர்டர் பண்ணுறது என்னென்னா கல் தோசை கொடுங்க அப்படின்னு. அதில் என்ன அவ்வளோ டேஸ்ட்டாக அப்படின்னா நிஜமாக இருக்குது. அதை வீட்டிலே எப்படி செய்யலாங்க அதை பார்க்கலாம். நல்லா மாவு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கலக்கிட்டு நம்ம அப்படியே தோசைக்குள்ளே பயங்கர ஹீட்டாக இருக்கணும். அதாவது ரொம்ப ஹீட்டாக இருந்தால் தான் நம்ம ஊற்றும் போது அடியில் வந்து ஒரு மாதிரி லேயர் மாதிரி ஆகும். ஸோ அதுதான் அந்த கல் தோசையோட அழகி. அப்படியே நல்லா ரவுண்டாக சுற்றிட்டு, ரொம்பலாம் மெலிசாக சுற்றக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக சுற்றி எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஒரு அஞ்சே நிமிஷம் இருந்தீங்க அப்படின்னா நல்லா ஓரத்தில் அப்படியே முருகலாக வரும். இது ரொம்ப முருகலாக இருக்கக்கூடாது, லைட்டாக. இப்போ அப்படியே திருப்பணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுத்திங்கன்னா பிஞ்சு போயிடும். அப்படியே மெதுவாக இந்த சைடும் அந்த சைடும் திருப்பி திருப்பி போட்டிங்க அப்படின்னா அழகாக ரெடி ஆயிடும். இதுதான் கல் தோசை. பார்த்தீங்களா, இந்த லேயர் வர்றது தான் கல் தோசை. சூப்பராக வீட்டிலே செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கெட்டி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அடடடடா, ஹோட்டலில் போய் சாப்பிடணுன்ற ஆசையே போயிடும். ஸோ ரெண்டு கல் தோசை சுட்டு கெட்டி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். கல் தோசை செய்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை.